இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று ஸ்வீட் பாயாசம் மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். இன்னொன்று நம்ம ஊரில் எப்படி வடையும் பாயாசமும் வடை சாம்பாரோ அந்த மாதிரி கர்நாடகா ஸ்பெஷல் உங்களுக்கு போண்டா மாதிரியானது நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நமக்கு ஹெல்த்தியாக ரெண்டு வித போண்டா பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ரெசிபியுமே ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம இதெல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியான ரெசிபி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த போண்டா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளை சோளமும் நான் கலந்து இந்த போண்டா பண்ணியிருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டை நமக்கு அதிகமாக்கி கொடுக்கும். இதனால் இப்போ நல்ல மழை உங்களுக்கு காலையில் சென்னையில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சதுலேருந்து இது வரைக்குமே உங்களுக்கு மழை உங்களுக்கு கடுமையாக பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் இந்த மாதிரி ஒரு எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ நான் இதுக்கு பச்சை பயிறு தான் எடுத்துருக்கிறேன். ஒரு முக்கால் கப்பு அளவு பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். நம்ம சாப்பாட்டில் டெய்லி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்போ பச்சை பயிறு நமக்கு நல்லா செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு வரும்போது நமக்கு நல்ல வாச மணமாக இருக்கும். நம்ம இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம ஆறின பிறகு இதை அப்படியே எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு நம்ம ஒன்று ரெண்டமாக நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அதுதான் இப்போ நமக்கு ரொம்ப முக்கியம். அதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கிறது தான் ரொம்ப நல்லது உங்களுக்கு. இதை நம்ம ஏன்னா குக்கரில் செய்ய போகிறது கிடையாது, நம்ம சாதாரணமாக சட்டிலேயே நம்ம செய்கிறோம். இப்போ இதை பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருந்தால் போதும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இது போல் நம்ம ஒன்று ரெண்டுமாக அரைச்சதை ஒரு முறத்தில் கொட்டி நம்ம புடச்சி எடுத்தோம்னா மேலே உள்ள தோல் தனியாக வந்துடும். அதுக்கு பிறகு இதை நாங்கள் பருப்பு சம்பால் செய்கிறதுக்கு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டம்ளர் போல் நான் தண்ணி ஊற்றி இதை ஒரு பத்து நிமிஷம் போல் தனியாக ஊற வச்சு எடுத்துக்கிறோம். பத்து நிமிஷம் ஊறும்போதே இதில் தோல்லாம் நமக்கு தனித்தனியாக வந்துடும். இப்போ ஃபுல்லாக நம்ம அவ்வளவு தோலையும் நம்ம வடிகட்டி எடுக்க வேண்டியல, மேலே நம்ம கழுவி வடிகட்டும் போது வர்ற தோல் மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சு நம்ம எடுக்கணும். வேகும்போது நல்லா குலைவாக நமக்கு வெந்து வரும்னு. நம்ம ஒன்று ரெண்டாக இதை வெந்து இருக்கக்கூடாது. இப்போ நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்த பிறகு இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவு ஓட்ஸு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவு பனங்கற்கண்டை நான் கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வடிகட்டி இது கூட சேர்த்துருக்கிறேன். நான் இதில் சர்க்கரை சீனி இதெல்லாம் சேர்க்க மாட்டேன், பனங்கற்கண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சர்க்கரையை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கங்க. இதில் நான் ஒரு அரை டம்ளர் அளவு பாலும் சேர்த்துருக்கிறேன். காய்ச்சின பால் தான், சாதாரணமாக உள்ள ஆவின் பால் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு நான் ஒரு இது போல் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நான் இதில் ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். ஏலக்காய் சேர்த்துட்டு நெய் சேர்த்துருக்கேன். நெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் நெய் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் முந்திரி, பாதாம், திராட்சை இது எல்லாத்தையும் நான் சேர்த்து கொஞ்சம் லேசாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அது கூடவே நான் ஒரு அரை கப்பு அளவு நான் தேங்காய் சேர்த்துருக்கிறேன், துருவின தேங்காய், அதையும் சேர்த்துக்கங்க. இப்போ தேங்காய் சேர்க்கும்போது அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ தேங்காவை நம்ம இந்த சூட்லேயே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அதை நல்லா வறுத்துக்குவோம். இப்போ நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வெந்து வந்திருக்கிற நம்ம இந்த பயரை இதில் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக டேஸ்ட்டான இந்த பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடவும் மறக்காதீங்க. இப்போ அடுத்ததாக நம்ம இதுக்கு ஒரு பருப்பு தாளிக்க போகிறோம். அது நம்ம பாசிப்பருப்பு தான் எடுத்துருக்கிற, தோல் இல்லாத பருப்பு. இப்போ இதை ரெண்டு தடவை நல்லா களைஞ்சிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இதை நான் வேக போட போகிறேன். வேக போடும்போது இது கூடவே ஒரு ரெண்டு தக்காளியை சேர்த்து இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணும்போது மேலே இருக்கிற தோலை நமக்கு ஈஸியாக நம்ம எடுக்க வந்துடும். இப்போ இந்த பாருங்கள், தோல் எப்படி தனியாக எடுத்துருக்கிறேன்னு. இப்போ நல்லா பாசிப்பருப்பு உங்களுக்கு நல்லா மைய குலைவாக வெந்து வரணும். பாதி அளவுலாம் வெந்திருக்கக்கூடாது. இப்போ நல்லா வெந்த பிறகு இன்னும் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. இந்த பருப்பு நமக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குன்னு நமக்கு கெட்டி பதத்துக்கு இருக்கக்கூடாது. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு ஆப்பையை வச்சு நல்லா இன்னும் நமக்கு மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெயில் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். காஞ்ச மிளகாய் இது கூடவே கடுகு, அதுக்கு பிறகு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு மசாலாலாம் நம்ம எதையுமே சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இதுக்கு மல்லிக்கீரை மட்டும்தான் நம்ம இதில் சேர்ப்போம். பச்சை மிளகா வேணுங்கிறவங்க பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இதில் காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். இது தேவைக்கேற்ப நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் மட்டும்தான் இதில் நம்ம சேர்க்கணும். வேறு எந்த மசாலாவுமே மிளகாய் தூள்லேருந்து ஜீரகத்தூள், மல்லித்தூள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பருப்பு குழம்பு மாதிரி ஒரு வாசத்துக்கு அந்த டேஸ்ட்டு வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான், சூப்பராக உங்களுக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இது கூட ஒரு அரை மூடி அளவு நான் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு ஊற்றி ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம இந்த உருண்டை செய்கிறதுக்கு என்ன தேவைப்படுதுன்னு பார்ப்போம். இப்போ நான் இதில் வெள்ளை சோளம் ஒரு கப்பு அளவு நான் ஊற வச்சுருக்கிறேன். அதே அளவில் உளுந்து ஒரு கப்பு அளவு ஊற வச்சுருக்கிறேன். இது உருட்டு உளுந்து தான் நமக்கு ஒரு கப்பு அளவு உருட்டு உளுந்து ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் இதே உடச்ச உளுந்தாக இருந்துச்சுன்னா ஒன்றேகால் கப்பு அளவு ஊற வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் இப்போ நல்லா ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சதும் இல்லாமல் அதை ரெண்டு தடவை கழுவிட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம அரைச்சி எடுக்கிற பதம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மிக்சிலேருந்து இதை போடும்போது எப்படி உங்களுக்கு லேசாக உழுவுதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நமக்கு மாவு கெட்டியாக அரைச்சிருக்குன்னு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு போட்டிருக்கிறேன். மிளகை உடச்சி சேர்த்துறாதீங்க. அந்த மாதிரி ஒரு ஜீரகத்தை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இதை நம்ம ஜாங்கிரிக்கு எப்படி கலக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம இதில் நல்லா ஒரு விஸ்கு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கலக்கி எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மாவு நல்லா உப்பலாக வரும்.
நான் மாவு அரைக்கும் போதே அதில் உப்பும் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இதில் ஒரு சின்ன சின்னதாக இந்த உருண்டையை நம்ம உருட்டி எடுத்துக்குவோம். கொஞ்சம் பெருசாக போடாதீங்க. நம்ம அடுப்பை நம்ம வேகமாக வச்சு எரிக்கக்கூடாது. உள்ளே உங்களுக்கு மாவு அதுக்கப்புறம் தங்கிடும் நமக்கு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்குவோம். நீங்கள் இதில் உளுந்து மட்டுமே போட்டு தனியாகவே நீங்கள் உருண்டை மாதிரி சுட்டு சாப்பிட்லாம். ஆனால் நான் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும்னு வெள்ளை சோளத்தையும் கலந்து செஞ்சேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு உங்களுக்கு. வெள்ளை சோளத்தோட வாசமும் நமக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போ நல்லா செவந்த பிறகு இதை எடுத்துக்குவோம். அவ்வளோதான், நமக்கு டேஸ்டான உருண்டை நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ பாதி அளவு தான் நான் இதில் மாவில் சுட்டு எடுத்துருக்கிறேன். மீதி பாதி உங்களுக்கு டயட் பேஷண்ட்டுக்காக நான் இந்த மாதிரி சுட்டு எடுக்கலை. எண்ணெயில் எண்ணெய் இல்லாமல் நான் சுட்டு எடுக்க போகிறேன். எண்ணெய் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் பணியார கல்லில் நீங்கள் சுட்டு எடுத்து இதே மாதிரி நீங்கள் செஞ்சும் சாப்பிட்லாம். இப்போ பாதியை நான் சுட்டுட்டேன் பாருங்கள். மீதி பாதியை இந்த பணியாரக்கல்லில் தான் நான் சுட்டு எடுக்க போகிறேன். இப்போ பருப்பும் நமக்கு ரெடியாக சூப்பராக பார்க்குறதுக்கே சாப்பிட்ணும் போல் இருக்குது. நம்ம இந்த உருண்டையில் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை இது எதுவுமே நம்ம சேர்க்கல. சாதாரணமாக நம்ம வீட்டு சின்ன பசங்க இதெல்லாம் சாப்பிடும்போது பயம் இல்லாமல் சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த போண்டாவை நம்ம சாம்பார் வடை மாதிரி சாம்பாரில் ஊற வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஓமப்பொடிலாம் தூவி சாப்பிட்றது மாதிரி சாப்பிடக்கூடாது. இதே மாதிரி தான் நம்ம உடனே செஞ்சு உடனே இதுக்கு மேலே நம்ம பருப்பை கொஞ்சமாக ஊற்றிட்டு சாப்பிட்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?